தவெகவில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த அதிருப்தியாளர்கள் பனையூரில் முகாமிட்டு இருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், காரணம் என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். தவெகவுடைய அலுவலகம் முன்பாக தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் குறிப்பாக கண்ணீருமாக நின்று கொண்டிருக்கிற காட்சியை பார்க்க முடிகிறது. என்றால் தென் மாவட்டங்கள்ல மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட சில மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளரை இன்னும் முடிவாக தீர்மானிக்கவில்லை. இருந்த போதிலும் கூட தூத்துக்குடியில் ஏற்கனவே இருந்த மாவட்டத்தை நீக்கிவிட்டு புதிய மாவட்டத்தில் கொண்டு வருவதாக ஒரு தகவல் வெளியே இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த மாவட்ட செயலர் கண்ணீருமாக அந்த தவெகவுடைய பணி அலுவலகம் முன்பாக அழுது காட்சியை நம்மால பார்க்க முடிகிறது. என்றால் தேர்தல் காலம் என்பதால் தேர்தலில் போட்டியிடுவது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் மாவட்டந்தோறும் மாவட்ட செயலாளர்கள் உறுதியாக இருக்க வேண்டும், தேர்தலுக்காக களமாற்ற வேண்டும், பணியை தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். அதற்கு மாநில தலைமை அதற்கு அதாவது குறிப்பாக ஆதரவாக செயல்பட வேண்டும் என தொடர்ந்து அறிவித்துள்ளோம். அதுக்காக தான் கடந்த வாரம் செங்கோட்டையன் மற்றும் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் உள்ளிட்ட அவர் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. அந்த ஆலோசனை அடிப்படையில் மாவட்ட செயலர் நிர்ணயிப்பதில் தவெக தலைமையும் மும்முரம் காட்டி வருகிறது. அதுக்கு பிறகு தவெக விஜயும் அது தொடர்பாக புஸ்ஸி ஆனந்தும் ஆலோசனை மேற்கொள்கிறார். இந்த நிலையில்தான் என்னுடைய மாவட்ட செயலர் பதவி பறிக்கப்பட்டிருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இந்த கட்சிக்காக விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கும் போதே என்னுடைய பணியை மேற்கொண்டிருக்கேன். என்னை நீக்கியதற்கு காரணம் என்ன உள்ளிட்ட காரணங்களை முன்வைத்து அவர் ஆதரவாளருடன் அங்கு கண்ணீர் வடித்து அழுது காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. இதுக்கு தீர்வு கிடைக்குமா அல்லது புதிய மாவட்ட செயலாளரை நியமித்து கட்சி வலுப்படுத்த பணியை மேற்கொள்வார் என்ன தீர்வு என்பது தவெக தலைவர் விஜய் அவர்கள் பணியாளர் வருவதாக தகவல் இருக்குது. அவர் வந்த பிறகு அதற்கான முழு தகவலும் அவருக்கு ஆதரவு கிடைக்குமா இல்லையா ஒரு கேள்வியான நிலையில் அது பதில் கிடைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தவெகவில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த அதிருப்தியாளர்கள் பனையூரில் முகாமிட்டு இருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், காரணம் என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். தவெகவுடைய அலுவலகம் முன்பாக தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் குறிப்பாக கண்ணீருமாக நின்று கொண்டிருக்கிற காட்சியை பார்க்க முடிகிறது. என்றால் தென் மாவட்டங்கள்ல மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட சில மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளரை இன்னும் முடிவாக தீர்மானிக்கவில்லை. இருந்த போதிலும் கூட தூத்துக்குடியில் ஏற்கனவே இருந்த மாவட்டத்தை நீக்கிவிட்டு புதிய மாவட்டத்தில் கொண்டு வருவதாக ஒரு தகவல் வெளியே இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த மாவட்ட செயலர் கண்ணீருமாக அந்த தவெகவுடைய பணி அலுவலகம் முன்பாக அழுது காட்சியை நம்மால பார்க்க முடிகிறது. என்றால் தேர்தல் காலம் என்பதால் தேர்தலில் போட்டியிடுவது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் மாவட்டந்தோறும் மாவட்ட செயலாளர்கள் உறுதியாக இருக்க வேண்டும், தேர்தலுக்காக களமாற்ற வேண்டும், பணியை தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். அதற்கு மாநில தலைமை அதற்கு அதாவது குறிப்பாக ஆதரவாக செயல்பட வேண்டும் என தொடர்ந்து அறிவித்துள்ளோம். அதுக்காக தான் கடந்த வாரம் செங்கோட்டையன் மற்றும் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் உள்ளிட்ட அவர் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. அந்த ஆலோசனை அடிப்படையில் மாவட்ட செயலர் நிர்ணயிப்பதில் தவெக தலைமையும் மும்முரம் காட்டி வருகிறது. அதுக்கு பிறகு தவெக விஜயும் அது தொடர்பாக புஸ்ஸி ஆனந்தும் ஆலோசனை மேற்கொள்கிறார். இந்த நிலையில்தான் என்னுடைய மாவட்ட செயலர் பதவி பறிக்கப்பட்டிருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இந்த கட்சிக்காக விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கும் போதே என்னுடைய பணியை மேற்கொண்டிருக்கேன். என்னை நீக்கியதற்கு காரணம் என்ன உள்ளிட்ட காரணங்களை முன்வைத்து அவர் ஆதரவாளருடன் அங்கு கண்ணீர் வடித்து அழுது காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. இதுக்கு தீர்வு கிடைக்குமா அல்லது புதிய மாவட்ட செயலாளரை நியமித்து கட்சியை வலுப்படுத்த பணியை மேற்கொள்வார். என்ன இதுக்கான தீர்வு என்பது தவெக தலைவர் விஜய் அவர்கள் பணியாளர் வருவதாக தகவல் இருக்குது. அவர் வந்த பிறகு அதற்கான முழு தகவலும் அவருக்கு ஆதரவு கிடைக்குமா இல்லையா ஒரு கேள்வியான நிலையில் அது பதில் கிடைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு.